Actor Dhanush அவர்கள் இறந்த kathiresan அவர்களுக்கு சமாதி ஒன்று கட்டித்தர போறாரு அப்படிங்கிற தகவல் தான் சமீபத்தில் கிடைச்சிருக்கு. அது என்ன ஏது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நடிகர் தனுஷ் எங்களோட பையன் தான் அப்படின்னு மதுரை மேலூரை சேர்ந்த kathiresan மற்றும் மீனாட்சி தம்பதி 4 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் போட்டிருந்தாங்க. இந்த ஒரு கேஸ் பயங்கர வைரலாக போயிருந்துச்சு. அண்ட் நடிகர் தனுஷ் எங்களை கடைசி காலகட்டத்தில் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டு கடந்த 4 வருஷமாக போராடி வந்துட்டு இருந்தாங்க. சமீபத்தில் தான் இந்த கேஸோட ரிசல்ட் கிடைச்சிருந்துச்சு. தனுஷ் சார் பக்கம் தான் ரொம்பவே நல்லபடியாக ரிசல்ட் போயிருந்துச்சு. அதை தொடர்ந்து kathiresan அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருந்தாரு. kathiresan அவர்களோட மறைவுக்கு பின்னர் அவரை பற்றி ஏராளமான செய்திகள் வந்துகிட்டு இருந்துச்சு. மேலும் அவரோட மனைவி மீனாட்சி அவரை பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில் சமீபத்தில் தெரிய வந்திருந்தது என்ன அப்படின்னா, kathiresan அவர்கள் இறக்க போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட dhanush அவர்களை பற்றி தான் அதிகமாக பேசியிருந்திருக்காரு. அதாவது நம்ம பையன் சின்ன வயசுலேயே ஓடி போயிட்டாரு, இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் திரும்பி வந்துடுவான் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் இறந்து போயிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக அவன் தான் எனக்கு கொல்லி போடுவான், அண்ட் எனக்காக ஒரு சில விஷயங்கள் செய்வான் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அடிக்கடி அவங்களோட மனைவி கிட்ட சொல்லியிருக்காரு. இறக்க போகிற தருவாயில கூட நம்ம மகனை ஒரு தடவை பார்க்கணும், அவன் தான் எனக்கு கொல்லி போடணும், அவன் தான் எனக்கு சமாதி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்திருக்காரு. இந்த ஒரு விஷயத்த அவங்க ரொம்பவே எமோஷ்னலாக அழுதபடி ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் dhanush சாரோட காதுக்கு போயிருக்கு. இதை பார்த்து அவர் ரொம்பவே சோகமாகியிருக்காரு. என்னதான் அவங்க கேஸ் போட்டிருந்தாலும் தவறான நோக்கத்தில் அவங்க கேஸ் போடலை, அவங்க பையன் மாதிரி நினச்சி தான் கேஸ் போட்டிருந்தாங்க. இப்போ அவங்க ரொம்பவே கஷ்டத்தில் இருக்காங்க. குறிப்பாக அவர் இறந்து போயிட்டாரு. மேலும் கடைசி நேரத்தில் கூட நம்மளை தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு அப்படிங்கிற காரணத்தினால ரொம்பவே இறக்கப்பட்டு அவருக்கு ஒரு சமாதி கட்டி தரலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இறங்கியிருக்காரு. மேலும் மீனாட்சி அவர்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற மைண்ட் செட்டில் இருந்திருக்காராமா. அண்ட் இந்த ஒரு விஷயத்த அவரோட ரசிகர் மன்றத்திட்ட சொல்லி அவங்களுக்கு ஒரு சில ஹெல்ப் பண்ண சொல்லியிருக்காரு. குறிப்பாக அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இடம் இல்லைனாலும் இருக்க இடத்துல அவர் அடக்கம் பண்ண இடத்துல அவருக்குன்னு ஒரு சமாதி கட்டித்தர சொல்லியிருக்காரு. அண்ட் அதை தாண்டி மீனாட்சி அம்மாளுக்கு ஏதாவது பண உதவி தேவைப்பட்டாலோ, மேலும் மீனாட்சி அம்மாளுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டாலோ இமீடியட்டாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர் மன்றத்தில் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் சமீபத்தில் வெளியாகி ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை உண்மையாக இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும். இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் ஷபானா அவர்கள் ரீசெண்டாக அவங்க பண்ணி வந்துட்டு இருந்த ப்ராஜெக்டான மிஸ்டர் மனைவிலிருந்து விலக போறேன் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டை ரீசெண்டாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. செம்பருத்தி சீரியல் மூலியமா மக்கள் மத்தியில் ஃபேமஸ் ஆனவங்க தான் ஆக்டர் ஷபானா. அந்த ஒரு சீரியல் கிட்டத்தட்ட 5 வருஷம் ரொம்பவே சூப்பராக ஓடி இருந்துச்சு. அந்த சீரியல் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. கொஞ்சம் வருஷம்க்கு அப்புறம் மீண்டும் ரீசெண்டாக மிஸ்டர் மனைவி அப்படிங்கிற ஒரு சீரியலுக்கு என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. அந்த ஒரு சீரியல் மிகப்பெரிய வரவேற்பு பெற்று இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அந்த சீரியல் நல்லபடியாகவே போய்கிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு நிலையில் ஆக்டர் ஷபானா அவர்கள் அந்த ஒரு சீரியல்லேருந்து விலக போகிறாங்களாமா. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, உண்மையாலுமே அந்த சீரியல் எனக்கு ரொம்பவே பிடித்த சீரியல், அந்த கேரக்டர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அதுலேருந்து வெளியே வரணும்னு யோசிச்சாலே எனக்கு ரொம்பவே சங்கட்டமாக இருக்குது. இருந்தாலும் வேறு வழி இல்லை, புதிய கேரக்டர் ஒன்று பண்ண போகிறேன், அது இதை விட சிறப்பாக இருக்கும்னு தோணுது, அதில் நான் உங்களை என்டர்டெயின் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மேலும் இந்த ஒரு சீரியலுக்கு உங்களோட ஆதரவை எப்பவும் தாங்க அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.